வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெளியில் சூப்பராக காற்று அடிச்சுட்டு மழை வருதுங்க. மழை பெய்யுது பாருங்க, தெரியுதா உங்களுக்கு?
அவ்வளோதாங்க. இன்றைக்கி மதிய லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார், கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், அவரைக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சாதம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல் பண்ணியிருக்கேன் வேர்க்கடலை போட்டு. சாப்பாடு போட்டாச்சுங்க. மழை ஓவராக இருக்குது, காற்று மழை அடிக்குது, சவுண்டு ஜ கேட்குதா உங்களுக்கு? அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
பாருங்கள் மழை பாருங்கள், தண்ணி வாழை மரத்தில் பார்த்தீங்களா? நல்லா சூப்பராக இருக்குங்க கிளைமேட். இந்த வெயிலுக்கு மழை வர்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தால் வெயில் ஓவராக இருக்கேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் வந்து மூணு நாளாகவே மழை தாங்க வந்துட்டுருக்கு. அவ்வளோதாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.